தமன்னா ஆளே மாறி போனாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்ல வெளியான கேடி அப்படிங்கிற படத்தின் மூலியமா கோலிவுட்ல என்ட்ரானாங்க. இந்த படத்தை தொடர்ந்து தமிழ்ல அவருக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சது. பல முன்னணி ஹீரோக்களோட படங்களை நடித்த தமன்னா கடந்த சில ஆண்டுகளாவே தமிழ் சினிமாவை விட பாலிவுட்ல தான் ரொம்ப கவனம் செலுத்திக்கிட்டு வர்றாங்க. கடைசியா அவர் நடிப்புல வெளிவந்த லஸ்ட் ஸ்டோரிஸ் அப்படிங்கிற படத்துல ரொம்பவே கிளாமரா நடிச்சிருந்தாங்க. ஜெயிலர் படத்துல காவாலா பாட்டுல எப்படி நடனம் ஆடியிருந்தாங்க தமன்னா. இந்த பாடல் பெரிய அளவுல ஹிட் ஆச்சு. மீண்டும் கோலிவுட்டுக்குள் நுழைய இது ஒரு சிறந்த வாய்ப்பா இருந்துச்சு. பாலிவுட்லயும் இது வரைக்கும் அவங்க நடிக்காத மாதிரி புது புது கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கிறதுனால இப்போ டூ கே கிட்ஸுகளோட ஃபேவரட்டா இருக்கிறாங்க. இப்படி ஹாப்பி பிகினிங் ஆயிக்கிற தமன்னா ஒவ்வொரு சாட்டர்டே நைட்டும் தன்னோட ஃப்ரெண்ட்ஸுகளோட ஜாலியாக பார்ட்டி பண்ணி படம் பார்த்து ஃபன் பண்ணுறாங்க. இந்த சாட்டர்டே நைட் பார்ட்டிகளை தன்னோட இன்ஸ்டால போஸ்டாக போடுற தமன்னாக்கு ரசிகர்கள் எப்படி இருந்த நீங்க இப்படி மாறிட்டீங்களேன்னு கமெண்ட்டுகளை கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு படத்துக்கு ரெண்டு கோடிக்கு கம்மியாக சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்த தமன்னா இப்போ அஞ்சு கோடி கேட்பதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இதனால தயாரிப்பாளர்கள் எல்லோருமே அதிர்ச்சியில இருக்காங்க. தமன்னா கிட்ட இப்படி சிங்கிளா ஜாலியா இருக்கிறீங்களே, கல்யாணம் எப்போன்னு ஒரு பேட்டியாளர் கேட்டதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிச்சயம் என் கல்யாணம் நடக்குன்னு சொல்லியிருக்காங்க. கல்யாணம் எல்லாம் ஓகே, மாப்பிள்ளை யாருன்னு கேட்டா லஸ்ட் ஸ்டோரிஸ் படத்துல தன்னோட நடிச்ச விஜய் வர்மாவை தான் தமன்னா காதலிக்கிறாங்க. அடுத்த வருஷம் மார்ச் மாதத்துல இவங்களோட திருமணம் நடக்கலான்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில ஒரு பேட்டியாளர் விஜய் வர்மா கிட்ட தமன்னாவுடன் உங்க உறவு எப்படி அப்படின்னு கேட்டதற்கு, மக்கள் என் படத்தோட அப்டேட்டை பத்தியோ தமன்னாவோட அப்டேட்டை பத்தியோ யாரும் கேட்கறதில்ல, எங்களோட டேட்டிங் பத்தி தெரிஞ்சுக்கிறதுல அதிகமான ஆர்வம் காட்டுறாங்க. எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனா இப்ப எல்லாம் எனக்கு அது பழகி போச்சு. எங்க ரெண்டு பேத்துக்கு இடையில ரொம்ப அன்பும் ஆழமும் அதிகமா இருக்கு. இதை நாங்க மனதார அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. லஸ்ட் ஸ்டோரிஸ் படத்துல நடிக்கும்போது எங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒருவரை ஒருவர் பிடிச்சிருந்துச்சு. ஆனா நாங்க டேட்டிங் செய்ய விரும்பல. முதல்ல ஒரு பார்ட்டி வைக்கலான்னு நினைச்சோம். அந்த பார்ட்டியும் ஏற்பாடு பண்ணினோம். அந்த பார்ட்டியில வெறும் நாலு பேர் மட்டும்தான் கலந்துக்கிட்டோம். ஏன்னா நான் தமன்னா கிட்ட மனசு விட்டு ரொம்ப நேரம் பேச வேண்டி இருந்துச்சு. அந்த பேச்சுவார்த்தையும் பார்ட்டியும் நடந்து முடிஞ்ச பின்பு தான் நாங்க டேட்டிங் செய்யவே ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமன்னா எதையுமே மெச்சூர்டா பேசக்கூடிய நபர். ஒரு பேட்டியாளர் தமன்னா கிட்ட படுக்கையறை காட்சிகள்ல நடிக்கும்போது உங்களுக்கு கஷ்டமா இருக்காதான்னு கேட்டதற்கு, நீங்க நினைக்கிற மாதிரி படுக்கையறை காட்சிகள்ல நடிக்கும்போது நடிகைகளுக்கு அவ்வளவு கஷ்டமும் சங்கடமும் இருப்பதில்லை. மாறா நடிகர்கள் கிட்ட தான் அதிகமான பதட்டமும் சங்கடமும் இருக்கு. அதை நான் பலரிடத்துல பார்த்துருக்கேன். அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த காட்சியில நடிக்கும்போது தங்களை பற்றி பெண் நடிகைகள் என்ன நினைப்பாங்க அப்படின்னு ரொம்பவே கவலைப்படுவாங்க.
எப்படிப்பட்ட கேள்விகள் கேட்டாலும் அதற்கு ரொம்ப சாதுரியமாகவும் ரொம்ப மெச்சூர்டாகவும் பதில் சொல்லக்கூடிய தமன்னாவை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. தமிழ் சினிமாவில் தமன்னாவோட முதல் காதல் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இது போன்ற சினிமா அப்டேட்களை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்க Cinimatubetamil அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களோட அன்பு தோழி ரேவதி.